கலித்தொகை - மருதக் கலி உறு வளி தூக்கும் உயர் சினை மாவின் நறு வடி ஆர் இற்றவை போல் அழிய கரந்து யான் அறக்கவும் கை நில்லா வீங்கிச் சுரந்த என் மென் முலை பால் பழுதாக நீ நல் வாயில் போத்தந்த பொழுதினான் எல்லாக் கடவுட் கடிநகர் தோறும் இவனை வலம் கொளீஇ வா என சென்றாய் விலங்கினை ஈரம் இலாத இவன் தந்தை பெண்டிருள் யார் இல் தவிர்ந்தனை? நீருள் அடை மறை ஆய் இதழ் போது போல் கொண்ட குடை நிழல் தோன்றும் நின் செம்மலைக் காணூஉ இவன் மன்று யான் நோவ உள்ளம் கொண்டு உள்ளா மகன் அல்லான் பெற்ற மகன் என்று அகல்நகர் வாயில் வரை இரந்து போத்தந்து தாயர் தெருவில் தவிர்ப்பத் தவிர்ந்தனன் மற்று அவர் தம்தம் கலங்களுள் நகையுறை என்று இவர்க்கு ஒத்தவை ஆராய்ந்து அணிந்தார் பிறன் பெண்டிர் இத்தவை கொள்வானாம் இஃது ஒத்தன் சீத்தை செறு தக்கான் மன்ற பெரிது. சிறு பட்டி ஏதிலார் கை எம்மை எள்ளுபு நீ தொட்ட மோதிரம் யாவோ யாம் காண்கு அவற்றுள் நறா இதழ் கண்டன்ன செவ் விரற்கு ஏற்பச் சுறா ஏறி எழுதிய மோதிரம் தொட்டாள் குறி அறிந்தேன் காமன் கொடி எழுதி என்றும் செறியா பரத்தை இவன் தந்தை மார்பில் பொறி ஒற்றிக் கொண்டு ஆள்வல் என்பது தன்னை அரீஇய செய்த வினை அன்னையோ! இஃது ஒன்று முந்தைய கண்டும் எழுகல்லாத என் முன்னர் வெந்த புண் வேல் எரிந்தற்றா இஃது ஒன்று தந்தை இறை தொடி மற்று இவன் தன் கைக்கண் தந்தார் யார் எல்லார்? இது இஃது ஒன்று என் ஒத்துக் காண்க பிறரும் இவர்க்கு என்னும் தன் நலம் பாடுவி தந்தாளார் நின்னை இது தொடுக் என்றவர் யார்? அஞ்சாதி நீயும் தவறிலை நின் கை இது தந்த பூ எழில் உன் கண் அவளும் தவறிலள் வேனிற் புனல் அன்ன நுந்தையை நோவார் யார்? மேல் நின்றும் எள்ளி இது இவன் கை தந்தாள் தான் யாரோ? என்று வினவிய நோய்ப்பாலேன் யானே தவறுடையேன். கடுங்காற்று வீசி மாம்பழங்கள் மரத்திலிருந்து விழுந்து சிதைந்து போவது போல நான் மறைத்தாலும் நிற்காமல் பெருகி வழிந்த என் மென்மையான முலைப்பால் வீணாகும் வேளையில் நீ என் நல்ல வீட்டு வாசலுக்கு வந்தாய். ஐயோ! கடவுள் இருக்கும் கோயில்கள் தோறும் இவனை வலம் வரச் செய்து அழைத்து வா என்று நான் உன்னை குழந்தை அனுப்பியிருந்தேனே, ஆனால் நீயோ தடுக்கப்பட்டு விட்டாயே. ஈரமில்லாத உன் தந்தையின் பரத்தையர் வீடுகளில் யார் வீட்டில் நீ குழந்தை தங்கினாய்? தாமரை இலை மறைவில் மலர்ந்த அழகான பூவைப் போல குடையின் நிழலில் தோன்றும் உன் சிவந்த அழகிய முகத்தைப் பார்த்தவுடன் அப்பரத்தையர் இவன் நான் வருந்தும்படி எண்ணி தன் வேறொரு மகனைப் பற்றிக் கூட நினைக்காத தலைவன் பெற்ற மகன் அல்லவா என்று கூறி அகன்ற நகரின் வாயில் எல்லையைக் கடந்து வீட்டிற்குள் வந்ததும் அப்பரத்தையர் உன்னை தெருவில் தடுத்து நிறுத்தியதால் நீ அங்கேயே நின்று விட்டாய்.
பின்னர் அவர்கள் தங்கள் நகைகளில் இவனுக்குப் பொருத்தமானவற்றைத் தேர்ந்தெடுத்து இது கையுறை என்று சொல்லி உனக்கு அணிவித்தார்கள். ஐயோ! இவன் பிற மாதர் தந்ததை ஏற்றுக் கொள்வானாம்? இவன் இவனுடைய தந்தையைப் போலவே இருக்கிறான். சீ! இவன் மிகவும் கோபப்பட வேண்டியவன். சிறுவனே, அயலார் கையை எங்களை இகழும் எண்ணத்துடன் தொட்டு நீ அணிந்திருக்கும் மோதிரங்கள் எவை? நான் பார்க்க வேண்டும். அவற்றில் தேன் இதழ் போன்ற உன் சிவந்த விரலுக்குப் பொருத்தமாக சுறா மீன் வரையப்பட்ட மோதிரம் அணிவித்தவளின் உள்நோக்கத்தை நான் அறிந்து கொண்டேன். அது காமன் கொடியைப் பொறித்து என்றும் ஒருவனிடம் நிலைக்காத பரத்தையாகிய நான் இவன் தந்தையின் மார்பில் என் அடையாளத்தை பதித்து அவரை கைப்பற்றி ஆள்வேன் என்று தன்னை உலகிற்கு அறிவிக்கும் செயல். அன்னையோ இதற்கெல்லாம் முன்னால் நடந்தவைகளை கண்ட பிறகும் கோபம் கொண்டு எழுந்திருக்காத என் முன்னால் வெந்த புண்ணில் வேல் பாய்ந்தது போல இது என்ன? ஐயோ! இந்த மோதிரம் இவன் தந்தையின் தோள்வளை அல்லவா? இதை இவன் கையில் கொடுத்தது யார்? இவனும் என்னைப் போலவிருக்கிறான். மற்றவர்களும் இவனைப் பார்க்கட்டும் என்று தன் அழகைப் பற்றி பெருமை பேசிக் கொண்டு உன்னை குழந்தை அனுப்பி இதை அணி என்று சொன்னவர் யார்? பயப்படாதே, நீயும் குற்றமில்லை. உன் கையில் இதைத் தந்த பூ போன்ற அழகிய கண்களையுடைய அவளும் குற்றமில்லை. வேனிற்கால வெள்ளம் போல எங்கும் பாய்ந்து செல்லும் உங்கள் தந்தை யார் குறை கூறுவார்? இத்தனை நடந்த பிறகும் அவள் யார் என்று மேல் நின்று இகழ்ந்து கேட்ட இந்த வேதனைக்குரிய நானே தவறுடையவள். சுருக்கம்: தந்தையின் பரத்தையர் வீட்டில் தாயால் அனுப்பப்பட்ட குழந்தை தடுக்கப்பட்டு அவர்களால் பரிசுகள் அணிவிக்கப்பட்டதைக் கண்ட தாய் மனம் குமுறுகிறாள். சுறா மோதிரம், தந்தையின் தோள்வளை போன்றவை பரத்தையின் உரிமையை உணர்த்துகின்றன. கடைசியில் தாய் குழந்தையின் மீதும் பரத்தையின் மீதும் குற்றமில்லை என உணர்ந்து, எங்கும் பாயும் தந்தையே காரணம் என்றும், இந்தப் பழியை தாங்கிக் கொண்டு கேள்வி கேட்ட தனக்கே தவறு என்றும் துயரத்துடன் முடிவுக்கு வருகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.